ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. கால்நடை மருத்துவ படிப்பு படிக்க ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கால்நடை மருத்துவ படிப்பு படிக்க விருப்பம் உள்ளவங்க நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம். அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தில் இளநிலை பட்டப்படிப்புகளில் சேர வரக்கூடிய ஜூன் 3ஆம் தேதி முதல் இணையதளம் வழியே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான, அதாவது BVSc and AH BTech மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் பல்கலைக்கழக இணையதளத்தில் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்துக்கு ஜூன் 3ஆம் தேதியிலேருந்து காலை 10 மணிலேருந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம். அதே போல் 21/6/2024 மாலை 5 மணி வரையும் நீங்கள் வந்து இந்த படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதே போல் அயல்நாடு வாழ் இந்தியர், அயல்நாடு வாழ் இந்தியரின் குழந்தைகள், அயல்நாடு வாழ் இந்தியரின் நிதி ஆதரவு பெற்றோர் மற்றும் அயல் நாட்டினர் ஆகியோர்களுக்கான இடஒதுக்கீடு, இணையதள விண்ணப்ப வழிமுறைகள் மற்றும் இதர விவரங்களை வந்து நீங்கள் இந்த வெப்சைட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது என்ன வெப்சைட் அப்படின்னா adm.tanuvas.ac.in அப்படின்னு அந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, இந்த கால்நடை மருத்துவ படிப்பு படிக்க விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நம்முடைய Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.